அதாவது மாமன் மச்சானா இருக்கிறத காட்டுறதுக்காக.
சார் அப்படியே பாருங்க சார். சார் அண்ணா.
பிரவீனா.
நான் வரலப்பா உள்ள.
ஆ, okay okay.
அப்படியே நம்ம கீழே போய் பட்டாசு வைங்க.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் விடுங்க.
27 ஆண்டுகள் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி பாராளுமன்ற தேர்தல் 7க்கு 7 வெற்றி பெற்றுக் கொண்டே இருந்தாலும் டெல்லி மாநில சட்டமன்றத்தில் முதல் 15 ஆண்டுகள் திருமதி ஷீலா தீட்சித் அவர்கள் தலைமையிலும், அதற்கு பிறகு ஆம் ஆத்மி ஆட்சி டெல்லியில தொடர்ந்து இருந்து வந்திருக்கிறது. அதிலும் ஒரு 3 நாட்கள் நான் டெல்லி தேர்தலுக்காகவும் போயிருந்தேன். 13, 15லையும் போயிருந்தேன். 15லலாம் ரொம்ப டெரிஃபையிங்கா இருக்கும். 10 வயசு 12 வயசு இருக்கிற ஓட்டு இல்லாத குழந்தைகள் கூட கையில விளக்கமாத்தோடு திரிவாங்க. அதாவது ஆம் ஆத்மி கட்சி ஒரு சிம்பல், அதுக்காக சொன்னேன், தப்பா நினைக்க கூடாது. விளக்கமாத்தோடு வீதி எங்கும். So the visibility was so big. ஆனா இந்த தரம் போன பொழுது ஆம் ஆத்மி கட்சிக்கு விசிபிலிட்டி இல்லை. அதனாலதான் 3ஆம் தேதியே நான் டெல்லியிலிருந்து மதுரை திரும்பிய உடனே பத்திரிகை நண்பர்கிட்ட சொன்னேன், தலைநகரில் தாமரையின் ஆட்சி வருகிறது. இந்த மாற்றம் ஏனென்றால் பிஜேபியோட பாப்புலர் ஓட்டுலையும் ஏற்கனவே நாம் 993ல வெற்றி பெற்ற பொழுது பாரதிய ஜனதா கட்சி பெற்ற வாக்குகள் 43%. ஆனா இன்னைக்கு 48% தொட்டிருக்கிறது. பாப்புலர் ஓட்டும் பிஜேபிக்கு அதிகம், சீட்டுகளும் அதிகம். என்ன காரணம்? அதுவும் 2015ல ஆம் ஆத்மி பார்ட்டி 67 சீட்டு 70க்கு, பிஜேபி 3 சீட்டு தான். இந்த சி சேஞ்சுக்கு என்ன காரணம்? ஒண்ணு, மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய அரசாங்கத்தின் திட்டங்கள் மக்கள் ஹிருதயத்தை தொட்டிருக்கிறது. ரெண்டாவது, ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஊழல். நீங்க பாத்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு தக்கு மாதிரி, இந்த வார்த்தையை நான் full responsibility I am telling this, ஒரு லோக்கல் தக்கு மாதிரியா ஒரு சிஎம்ஆ இருந்தவர் பேசுறார். எந்த அளவுக்கு யமுனா நதியில விஷம் கலந்துருச்சு ஹரியானா அரசாங்கம். டெல்லியில இருக்கிற மக்களை இனப்படுகொலை பண்றதுக்கு ஜினோசைட் இந்த வார்த்தை பயன்படுத்தி இருக்கார். ஆக இத மக்கள் ரசிக்கல. ஏன்னா ஆம் ஆத்மி கட்சினா முதல்ல அவங்க நேரேட்டிவ் எப்படி இருந்தது? கேப்பு, மப்ளர், ஹவாய் சப்பல், இதானே கெஜ்ரிவாலுக்கு இமேஜ் கொடுத்தது. அவங்க நேரேட்டிவ் இதுதானே. இன்னைக்கு என்ன, கெஜ்ரிவாலோட பாத்ரூம் டாய்லெட் பேன் தங்க பிளேட் எங்க இருந்து எங்க ஊழல்லையும், அதுவும் நீங்க பாத்தீங்கன்னா ருமேனியாவுல வந்து கம்யூனிஸ்ட் ஆட்சி தூக்கி எறியப்பட்டது இந்த மாதிரி சூழ்நிலை. ஆகவே நீங்க கெஜ்ரிவாலோட வீட்டுல டாய்லெட் 33 லட்சம் ரூபாய்க்கு, அதுல வந்து டாய்லெட் பேனோட பிளேட்டு தங்க பிளேட், அந்த அளவுக்கு ஊழல். அதே மாதிரியா சாராய எக்ஸைஸ் டியூட்டி ஸ்கேம் நிரூபிக்கப்பட்டது. அதுல கூட இப்ப ஆரம்பிச்சிருவாங்க, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல கோளாறு, சிபிஐ வந்து எங்க டோர் ஸ்டெப்ல நின்னுது, இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் நின்னுது, கெஜ்ரிவால்ல ஜெயில வச்சுட்டாங்க. இந்த சாராய ஊழல் பற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்ததே காங்கிரஸ். அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய கம்ப்ளைண்டின் மீது அந்தந்த டிபார்ட்மெண்ட், இடி டிபார்ட்மெண்ட் போன்றது அவர்கள் எடுத்த நடவடிக்கை. இதுக்கும் பாரதிய ஜனதா கட்சி அரசு மத்திய அரசாங்கத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. நான் இது பற்றியெல்லாம் பேசிட்டே இருந்தேன். குறிப்பா ஒருத்தருக்கு வாழ்த்து சொல்ல மறந்துடக்கூடாதுங்கிறதுனால அதை சொல்றேன். 0 எம்எல்ஏல ஹேட்ரிக் வாங்கின ராகுல் காந்தி என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். 0 எம்எல்ஏல ஹேட்ரிக். ஆகவே அந்த அளவுக்கு Congress is totally wiped out in Delhi. ஏன்னா பார்லிமெண்ட்ல பேசுற நான் பிஜேபி RSS மட்டும் எதிர்க்கல, I fight the Indian state. Our Indian கவர்மெண்ட்னு சொல்லி இருந்தா I can understand, you have got every right. ஒரு அரசாங்கத்தை எதிர்க்கிறது, ஆனா இந்த தேசத்தை எதிர்ப்பாரா? I want to fight the Indian state. ஆகவே அந்த அளவுக்கு தேச துரோகியாக முழுமையாக மாறிப்போன ஒரு காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு டெல்லியில துடை தெரியப்பட்டிருக்கிறது. மூன்றாவது முறையா 0 எம்எல்ஏல ஹேட்ரிக் வாங்கியிருக்கிற தலைவர் தான் ராகுல், பிரியங்கா வாட்ரா அண்ட் கம்பெனி அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஆகவே இன்னைக்கு டெல்லியில ஏற்பட்டிருக்கின்ற ஒரு கன்சாலிடேஷன், ஏன்னா ஒரு முழுக்க பொறுப்பற்ற மிக மோசமான ஒரு மனிதர், ஒரு அரசியல் தலைவர் இப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு யாராவது முதல் உதாரணம் சொன்னோம்னா நிறைய பேர் இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், திரவிய விசாரணை நிறைய இருக்கு. ஆனால் இருந்தாலும் நேஷனல் லெவல்ல இப்படி ஒருவர் அரசியல் தலைவராக இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு உதாரணமா இருந்திருக்கிற ஒரு சீஃப் மினிஸ்டரா இருந்தவர் கெஜ்ரிவால். விஷம் கலந்துச்சுன்னு சொல்லாமா? பக்கத்து மாநிலம் நதியில ஊழல் இவ்வளவு செஞ்சுட்டு அதுலேயும் இந்த ஊழல் பணத்துல எக்ஸைஸ் டியூட்டி ஸ்கேண்டல்ல வந்த 100 கோடி கோவால கட்சி செலவு செஞ்சிருக்கு. ஆக இதெல்லாம் ஓப்பனா தெரிஞ்ச பிறகு டெல்லி மக்கள் ஒரு திருடமான முடிவு, உறுதியான முடிவு எடுத்திருக்கிறார்கள். அதனால பத்திரிகை நண்பர்கள் மூலமாக டெல்லி வாக்காளர் பெருமக்கள் இந்த தேர்தலில் நான் போய் பார்த்தேன். அதோடு இல்லை, நம்ம தமிழக ஊடகத்தை சேர்ந்தவங்க நீங்க அப்படிங்கிறதுனால உங்களோட அந்த மகிழ்ச்சியான விஷயத்தை பகிர்ந்து கொள்ளவும் நான் விரும்புகிறேன். தமிழர் என்கிளேவ்னே ஒரு இடம் இருக்கு பாலம் தொகுதியில. அந்த ஏரியாவுக்கு பேரு தமிழர் என்கிளேவ். அந்த தமிழர் என்கிளேவ்ல மிகப்பெரிய எழுச்சியை பார்த்தேன். நானும் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் வீதி வீதியா போனோம். எல்லாரும் வீதி வீதியாக தமிழ் மக்கள் நாங்க தாமரைக்கு தான் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம தமிழ் மக்கள் இருக்கின்ற பகுதியெல்லாம் கூட பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி மாற்றத்திற்காக வாக்களித்திருக்காங்க. அந்த கண்ணால பார்க்க முடியுது. அதனால மகிழ்ச்சியை உங்களுக்கு நான் பகிர்ந்து அப்படிங்கிறது பிப்ரவரி 14 1998 பாரத பெருந்தலைவர் திரு எல்.கே. அத்வானி அவர்கள் இங்கே கோவையிலே தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தப்ப அவரை டார்கெட் பண்ணி 13 இடங்கள்ல சீரியல் பாம் பிளாஸ்ட் நடந்தது. அதில் 59 பேர் இறந்து போனார்கள். 200 பேருக்கு மேல் அங்கஹீனமாகி இன்னும் கூட டிசேபிள் அந்த மாதிரி இருக்கிற ஒரு மோசமான சூழல்ல அன்னைக்கு வந்து சீனியர் ஸ்டேட் ஆஃபீஸ் பேரர் இங்கே இருந்ததே எச் ராஜா தான். அதனால் அப்போ பூராத்தையும் பார்த்துருக்கீங்கன்னா ஆஸ்பத்திரிக்குள்ளே போகும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா சதையும் எலும்பும் ரத்தமும் ஆறாக ஓடிப்போய் கொண்டிருக்கிறத அத்வானி அவர்களோடு உள்ள போய் பார்த்துருக்கேன். அந்த கோரமான சம்பவத்தை பயங்கரவாதத்தை எதிர்த்து நாம் ஒவ்வொரு ஆண்டும் பலியானவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற ஒரு நிகழ்ச்சி எப்போதும் நடக்கும். அது இந்த முறை ஊர்வலமாக சென்று அஞ்சலி செலுத்துவது என்று இங்கே கோயம்புத்தூர் பாரதிய ஜனதா கட்சி முடிவு செஞ்சிருக்காங்க. ஆகவே அந்த ஒரு நடந்திருக்கிறதோட இது பயங்கரவாதத்திற்கும் எதிரான ஒரு ரிசல்ட்டுங்கிறதுனால அதுக்கும் ஊடக நண்பர்கள் அனைவரும் என்னுடைய மேலான ஆதரவு தர முடியும்.
இடைத்தேர்தல் முடிவுகள்.
ஈரோடு இடைத்தேர்தலில் எப்பொழுதுமே உங்களுக்கு நான் சொல்றேன், பொது தேர்தல் எவ்வளவு ப்ராக்சிமேட்டா இருந்தா கூட இடைத்தேர்தல்கள்ல ஆளுங்கட்சி ஜெயிக்கும். காரணம் ஒரு பெரிய இது சொல்ல முடியும். 2009-10 தான் இந்த திருமங்கலம் ஃபார்முலாங்கிறதே திராவிட முன்னேற்ற கழகத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்ப திருமங்கலம் ஒரு தொகுதி, அதுக்கப்புறம் இளையாங்குடி, தொண்டாமுத்தூர், பெண்ணாடம் இந்த மாதிரி 5 தொகுதிகள் ஒரே சமயத்துல 2010 இடைத்தேர்தல் நடந்தது. 5லும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. ஆனால் 2011 பொது தேர்தலில் திமுக என்ன ஆச்சு? It was removed from power. அதனால இந்த காசு கொடுத்து தேர்தலில், அதுவும் பிரதான கட்சிகள் நிக்கலைன்னு சொன்னதுக்கு அப்புறமும் கூட பட்டியல் அடைச்சி வச்சு காசு கொடுக்கறதெல்லாம் அது திராவிட முன்னேற்ற கழகத்தின் பண கொழுப்பை காட்டுகிறது. அப்படி இருந்தும் கூட 1/6க்கு மேல வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு போயிருக்கு. ஆகவே இதுவே ஒரு சப்டியூர்டு விக்டரி ஃபார் டிஎம்கே. அது 26 என்ன நடக்கும் என்பதற்கு இப்பொழுது மக்கள் கோடிட்டு காட்டியிருக்கிறார்.
டெல்லி தேர்தல் முடிவு வந்து தேசத்திற்கான பின்னடைவாக பார்க்கப்படுகிறதுன்னு திருமாவளவன் சொல்லியிருக்காரு. சேம் டைம் வந்து இந்தியா கூட்டணி தலைவர்கள் ஈகோவை தள்ளி வச்சுட்டு ஒன்று சேர வேண்டிய ஒரு தருணமாகவும் இந்த டெல்லி தேர்தல் முடிவுகளை காட்டுதுன்னு நீங்க பேசுறீங்க.
அதாவது இந்தி கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சியின் மீதும் செல்வாக்கு மிக்க ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் இருக்கார் அப்படிங்கிறது எனக்கு நியூஸ். என்ன இருக்கு ரீச் இருக்கு நான் கேட்கிறேன். ஏங்க, விசிகா கட்சின்னு சொன்னாலே விழுப்புரம் சிதம்பரம் கட்சி விசிகா அப்படித்தானே அர்த்தம். அதுக்கு அண்ணன் உங்களுக்கு ஒன்றும் இன்ஃப்ளூயன்ஸ் இல்லையே. அப்படி இருக்கும்பொழுது ஊரை கூட்டி நாடளவுல பஞ்சாயத்து பண்ணி இவங்க எல்லாரையும் ஒன்னாக்கணும், ஈகோ விடணும்னு என்ன பேச்சு? நீங்க இருக்கிற இடம் அரசியல் ரீதியா சொல்றேன், புல்லு முளைச்சுப்போம். டிஎம்கே கூட்டணி அப்படித்தான் ஆகும். அதனால நீங்க ஊர் பஞ்சாயத்து, தேச பஞ்சாயத்து, அங்க உமர் அப்துல்லாவையும் இங்க கெஜ்ரிவாலையும் மம்தா பானர்ஜியையும் ராகுல் காந்தியோட சேர்த்து வைப்பேனா அப்படின்னு பேசலாம். யார் வேணா பேசலாம். அது என்ன, நாளைக்கு யாராவது எடுத்து கட்டுரை எழுதினா அதை பப்ளிஷ் பண்ணாம இருக்க போறாங்க, அது ஒண்ணு இல்லை. அதுதான். அதனால இவர் தமிழ்நாட்டை ஜாதி ரீதியாக இழந்து மக்களை வந்து நாசப்படுத்தி கொண்டிருக்கின்ற கட்சியில விசிகா ஒண்ணு. நான் நீதி கட்சி எல்லாமே நல்லா இருக்கு அதை சொல்ல மாட்டேன். அதனால விசிகா ஒண்ணு. அப்படி இருக்கிறத ரொம்ப பேச வேண்டாம்.
சார், திருநெல்வேலி அல்வாவோட மத்திய அரசு கொடுத்த அல்வா தான் பெருசுன்னு இன்னைக்கு சிஎம் சொல்லியிருக்காரு திருநெல்வேலியில.
நான் ஒரு விஷயம் சொல்றேன். நான் மறுநாளே என்னோட சோசியல் மீடியால 6650 கோடி பல்வேறு திட்டங்களுக்கு 400 கோடி 500 கோடி என்று பல்வேறு உள்கட்டமைப்பு வசதிகள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ்க்கு 14,700 கோடி ரூபாய் ஹெட் வைஸ் நம்ம வந்து பாரதிய ஜனதா கட்சியும் அதை மக்கள்கிட்ட எடுத்து சொல்லியிருக்கோம். அவர்கள் நம்ம மகளிரணி தேசிய தலைவர் இந்த உள்ளூர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். அவரும் சோசியல் மீடியாவில் இது எல்லாத்தையும் பதிந்திருக்கோம். அதனால அப்படி இருக்கும் பொழுது என்ன பண்றது இவர்? நீங்க இன்னைக்கு அவர்களுடைய மிகப்பெரிய தோல்வி அதை மறைக்கணும். என்ன தோல்வி இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு? தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்குன்னு ஒண்ணு இருக்கா? தினந்தோறும் முன்னையெல்லாம் ஒரு இன்சிடென்ட் ரெண்டு இன்சிடென்ட், இப்பெல்லாம் தினந்தோறும் 5 இன்சிடென்ட் 6 இன்சிடென்ட்ஸஸ். இந்த மானாமதுரையில பள்ளிக்கூடத்துல மாணவி பாலியல் வன்கொடுமை, மணப்பாறையில பள்ளியில 13 வயசு பொண்ணு பாலியல் வன்கொடுமை, கிருஷ்ணகிரியில நான் கேட்கிறேன், சென்னையில மயிலாப்பூர்ல போலீஸ் பூத்துல வச்சு 13 வயசு பொண்ணை காவல்துறையில இருக்கக்கூடிய கற்பழிச்சது. இது டெல்லியில் நடந்திருக்கா இல்லையா? தமிழ்நாட்டில் பெண்கள், பெண் குழந்தைகள் வீதியிலே நடமாட முடியாத ஒரு சூழ்நிலையை இந்த தீய திராவிடியன் ஸ்டாக் அரசு ஏற்படுத்தி இருக்கிறது. அதையெல்லாம் மறைக்கிறது இல்லை, ஏதோ பொய்ய சொல்லணும் இல்லை. நான் கேட்கிறேன், இவர் காவல்துறைக்கு தானே மந்திரியா இருக்கார் முதலமைச்சர். காவல்துறையில ஏடிஜிபி கல்பனா நாயக், ஏடிஜிபி கல்பனா நாயக் டிஜிபிக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கார், சீஃப் செக்ரட்டரி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கார், ஹோம் செக்ரட்டரிக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கார். என்ன நீங்க என்ன காரணம்னு அவர் சொல்லியிருக்காங்கிறது ரொம்ப முக்கியம். சம்பவத்தை விட சீருடை பணியாளர்கள் தேர்விலே முறைகேடுகள் நடக்கிறது என்று நான் சுட்டிக்காட்டிய காரணத்தால் என்னை நெருப்பு பத்த வச்சு கொல்வதற்கு முயற்சி நடந்திருக்கிறது. நான் சற்று முன்பாக என் அலுவலகத்துக்கு வந்திருந்தால் என் உறவினர்கள் என் முகத்தை கூட பார்க்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இதை விட மிஸ்டர் ஸ்டாலினுக்கு, the honourable chief minister of தமிழ்நாடுக்கு அவமானம் வேற உண்டாங்க. நான் வந்து ஸ்டாலின் இடத்துல இருந்திருந்தா நான் சொல்றேன் ஹானஸ்டா, இந்த பதவி வேண்டாம், எனக்கு கையாலாகாத நபரை நான் இருக்க விரும்புறேன்னு ராஜினாமா பண்ணியிருக்கேன். நீங்க இதெல்லாம் மத்திய சர்க்காருக்கு பேசலாமா? அதுவும் ஃபேக்ட்ஸ் are entirely different. ஒரு துறைக்கு மாத்திரம் ரயில்வேக்கு 6680 கோடி இந்த ஆண்டு 25-26 கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால don't lie.
Sir, 2026 எப்படி இருக்கும் சார்?
2026ல தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைமையில் ஆட்சி அமையும்.
கூட்டணியில முக்கிய கட்சிகள் ஏதாவது இடம்பெற வாய்ப்புகள் இருக்கா? முக்கியமான முக்கிய கட்சிகள், அதாவது அதிமுகவுடன் கூட்டணி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
நான் என்ன சொல்றேன், என்னை மிகவும் நன்காக அறிந்த நண்பர் இப்படி கேள்வி என்கிட்ட கேட்கலாமா? ஏன்னா நான் பிஜேபி நிர்வாகியா 35-36 ஆண்டுகளாக டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட் அண்ட் எபவ். இன்னைக்காவது நான் கூட்டணி பற்றி நான் பேசியிருக்கேன். ஏன்னா it is domain of parliament board. Parliament board இன்னென்ன கட்சிகள் என்டிஏ இருக்கும் அப்படின்னு அவங்க சொன்னா அவர்களோடு இணைந்து மக்களை அணுக வேண்டிய ஒரே வேலை தான் எங்களுக்கு இருக்கிறது. அதனால கூட்டணியில யார் இருப்பார் என்று சொல்லலாம்.
பாஜக முக்கிய தலைவர்கள் எல்லாருமே வந்து அதிமுக கூட்டணியில் இருந்தால் மட்டுமே பாஜக
திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்துல
பாருங்க, இங்க என்னோடு சகோதரி வானதி அவர்கள் இருக்காங்க, இந்த பக்கம் ஸ்டேட் செக்ரட்டரி இருக்கார்.
தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க.
நாங்க எல்லாரும் இருக்கிறது தான் சொல்றேன். அதனால இதுல வந்து too much of hair splitting is unnecessary.
Thiruparankundram மலை விவகாரத்துல.
மக்கள் எல்லாமே ஒற்றுமையா இருக்காங்க. பாஜக இந்து முன்னணி போன்ற அமைப்புகள் தான் வந்து கலவரத்துக்கு உண்டாக்குதுன்னு சொல்லி சமூக வலைதளங்களில்
சமூக வலைதளத்தில் யார் பேசினார்
பொதுமக்கள் பேட்டி கொடுத்தது ஒளிபரப்பிருக்காங்க டிவியில.
பாருங்க. நான் 10 பேர்கிட்ட வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு பேட்டி கொடுக்க சொல்லவா? இதெல்லாம் இல்லை. நான் என்ன சொல்றேன், அங்க என்ன கிரக்ஸ் ஆஃப் the issue என்ன? மேல தர்கா இருக்குன்னு சொல்றீங்க, நான் அதுவே இல்லைன்னு சொல்றேன். காரணம் என்ன? நான் சொல்லல, தமிழக ஸ்டாலின் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழக அரசு சொல்லுது. சுற்றுலாத்துறையினுடைய பிரௌசர், அந்த பிரௌசர் ஏற்கனவே நான் என்னோட சமூக வலைதளம் எக்ஸ் வலைதளம் ஃபேஸ்புக்ல போட்டிருக்கேன். அதுல என்ன சொல்லியிருக்கீங்க? சிக்கந்தர் பாதுஷாவினுடைய கல்லறை கோரிப்பாளையத்தில் இருக்கின்ற மசூதிக்குள் இருக்கிறது அப்படின்னு நீங்க கொடுத்துருக்கீங்க, கவர்மெண்ட் கொடுத்திருக்கிற இன்ஃபர்மேஷன். அப்போ அங்க திருப்பரங்குன்றத்துல மலை மீது தர்கா இருக்க வாய்ப்பு இருக்கா? இல்ல. ஒண்ணு. ரெண்டாவது, சிக்கந்தர் எப்படி கொல்லப்பட்டார்? குமார கம்பண்ணன்கிற விஜயநகர பேரரசு மன்னர் படையெடுத்து வந்து 24 மணி நேரத்தில் இஸ்லாமிய ஆட்சியை அழித்தார். அப்போ உயிருக்கு பயந்து மலை மீது ஏறிய சிக்கந்தரை மேலே ஏறி சென்று குமார கம்பண்ணன் வதம் செய்தார். இது எச் ராஜா சொல்ல வேண்டாம், அது என்ன கள்ள கோட்டமா காவல் கோட்டம். நம்ம கம்யூனிஸ்ட் எம்பி சு வெங்கடேசன் அவர் எழுதியிருக்கிற புத்தகத்துல அவரே நேரேட் பண்ணியிருக்கார். சரி, நாயக்க மன்னர்கள் கிட்டத்தட்ட சிக்கந்தர் பாதுஷாவுக்கு பிறகு 300-400 வருஷம் அவர்கள் தான் ஆட்சியில் இருந்திருக்காங்க. அவர்கள் ஆட்சியில் இருந்தப்ப இவங்க கந்தர் மலையில ஏறி இது கட்டியிருக்க முடியுமா? இல்லை. ரெண்டாவது, ஒண்ணு கவர்மெண்டே சொல்லிடுச்சு. என்ன சொல்றாங்க? ஏற்கனவே இருந்த ஒரு கட்டிடம், அது வசந்த மகா மண்டபமா என்ன தெரியாது, அதைத்தான் பிற்காலத்திலே இவர்கள் தர்கா என்று சொன்னார்கள். இதெல்லாம் ஏற்கனவே இருக்கிற லிட்ரேச்சர். கிரக்ஸ் ஆஃப் இஷ்யூக்கு வருவோம். 1915-16 இந்த தர்காவின் மேனேஜ்மெண்ட்ல இருக்கக்கூடியவர்கள் அவங்க தர்காவை விஸ்தீர்ணப்படுத்துவதற்கு கீழிருந்து கல்ல, அந்த மலையோட கல்லை அதை வெட்டி கொண்டு போக முயற்சி மேற்கொள்கிறார்கள். அன்னைக்கு மீனாட்சி அம்மன் கோயிலோட நிர்வாகி தான் திருப்பரங்குன்றம் கோவிலையும் நிர்வாகம் செய்தார்கள். அவர்கள் இதற்கு ஆட்சேபம் தெரிவிக்கிறார்கள். அதனால 1915ல அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷ் கலெக்டர் அவர் நெகோசியேட் பண்ணி பார்க்கிறார். நான் இதுக்கு ஒரு அரசாங்கத்துக்கு தெரிவிக்கிறார் பிரிட்டிஷ் கவர்மெண்ட், நான் நெகோசியேட்டட் செட்டில்மெண்ட்டுக்கு முயற்சி பண்றேன். He was allowed, ஆனா they failed. அதனால என்ன ஆகுது, அது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு வருது. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் verdict, the whole mountain belongs to Murugan, முருகப்பெருமானுக்கு இந்த மலை சொந்தம். ஆனா அங்க இருக்கிற தர்காவை அந்த ஜட்ஜ்மெண்ட்லயே என்ன தெரியும், அத இப்ப இருக்கிற ஸ்டேட்டஸ் குவா அன்னைக்கு இருந்தபடியே அதை பராமரிக்க வேண்டும் அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் வரும். அதுக்கு எதிராக ஹைகோர்ட்டுக்கு போறாங்க. அப்ப ஹைகோர்ட்ல என்ன தீர்ப்பு வருது, ரெண்டு பார்ட்டியும் திருப்பி மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்னு நம்ம வடிவேலு கேட்கிற கதை தான். ரெண்டு பார்ட்டியும் திருப்பியும் பேசி ஒரு அமிக்கபிள் செட்டில்மெண்ட்டுக்கு வாங்கன்னு ஹைகோர்ட். ஆனால் பிரிவி கவுன்சிலுக்கு போகுது. 1931ல லண்டன் பிரிவி கவுன்சிலோட judgment we concur with the high court, இது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட். ஆகவே ஜில்லா நீதிமன்றம் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை பிரிவி கவுன்சில் ஹேஸ் அப்ரூவ்டு. அப்ப என்ன அர்த்தம், இவர்கள் அந்த தர்காவை அன்னைக்கு இருந்த நிலையிலேயே பராமரித்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் எவ்வளவு எக்ஸ்பான்ஷன் ஆக்டிவிட்டிஸ் நடந்திருக்கு. அது நடக்கும் பொழுதுதான் பிரச்சனையே வருது. ஏன்னா நீங்க கீழே அந்த மலையவே வெட்டி அந்த கல்லை மேல கொண்டு போக முயற்சி மேற்கொண்டார்கள். அதை கோவில் நிர்வாகம் அப்போஸ் பண்ணிட்டு. சரி, இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, இன்னும் மாமா மச்சானா இருக்குமா, இப்பதான் சொன்னேன்னா வர்ற 14ஆம் தேதி நடக்க போகுது. கோயம்புத்தூர்ல முஸ்லிம் மதவெறி அமைப்பு 13 இடத்துல சீரியல் பிளாஸ்ட் மூலமா 59 பேரை முஸ்லிம் மதவெறி கூட்டம் கொலை செய்தது. 250 பேர் அங்கஹீனப்பட்டார்கள். மாமா மச்சான வாழறத. இந்த சம்பவம் நடந்தது எப்ப தெரியுமா? நான் சேகர் பாபு போன்ற அல்லேலுயா பாபுவுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்றேன். திரு மு கருணாநிதி சிஎம் இருக்கிறதான் அந்த சம்பவம் நடந்தது. அந்த சம்பவம் நடந்த உடனே அந்த சம்பவத்துக்கு வருத்தமாவது தெரிவித்தாரா அன்றைய முதலமைச்சர்? இல்ல, RSS octopus சொன்னார். சொன்னார்ல, கோயம்புத்தூர் மட்டும் சொன்னார். ஏன்னா அன்னைக்கு இருந்தவனா த்ரூ அவுட் அங்க இருந்தேன் நான் மறுவாக்குப்பதிவு நடக்கிற வரைக்கும். அப்போ இவர்கள் அந்த இடத்துல எக்ஸ்பான்ஷன் ஆக்டிவிட்டிஸ் சரி, அதோட நின்னாங்களா? அங்கு மலை மீது தீபம் ஏத்துறதுக்கு, கார்த்திகை தீபம் ஏத்த தடை எழுப்பினார். அதனால அரசாங்கம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும். எப்படி காடேஸ்வராஜி ராஜாவெல்லாம் கைது பண்ண சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துருமா? மதுரை கலெக்டரோட ஜூரிஸ்டிக்ஷன் வெளியில இருப்போம் நாங்க. ஒரு மோசமான சர்க்கார். அப்போ என்ன பண்றாங்க, இந்த அரசாங்கம் வந்து அங்க இந்துக்களுக்கு நீதிமன்றம் அனுமதிக்கும். இந்த வழக்கு நடந்தது 1994 சென்னை உயர் நீதிமன்றம். அங்கு மலையிலே தீபம் ஏற்றுவதற்கு இந்துக்களுக்கு உரிமை இருக்கிறதுன்னு சொல்லியும் இன்னி வரைக்கும் 30-31 வருஷம் ஆகுது, இன்னி வரைக்கும் தமிழக அரசு நிர்வாகம் அனுமதிக்கல. சரி, அதுக்கு அடுத்து என்ன நீங்க பாத்தீங்கன்னா 1931ல இருந்த ஸ்டேட்டஸ் பார்க்கணும். இப்போ என்ன திடீர்னு ராம்நாடு திமுக கூட்டணி எம்பி நவாஸ்கனி, மணப்பாறை திமுக எம்எல்ஏ அப்துல் சமத், இவங்க எல்லாருமா நாங்க மேதான் ஆடு கோழி வெட்ட போறோம் அப்படின்றாங்க. நான் என்ன சொல்றேன், இந்துக்கள் கோவில்கள்ல பலி கொடுக்கிற பழக்கமும் இருக்கு. ஆனா முருகன் கோவில்ல சிவன் கோவில்ல அந்த பழக்கம் உண்டா? அங்க இருக்கிறது கீழே முருகன் கோவில், மேல மலை உச்சியில காசி விஸ்வநாதர். அங்க நீங்க